வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை, இந்த ஆண்டுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். உண்மையிலே மகர ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இப்பொழுது அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்து கொண்டு ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். சுகபோக சயன பாக்கியம். படுத்துக்கிட்டே சம்பாதிக்கலாம், படுத்துக்கிட்டே எல்லா விதமான செல்வமும் தானாக வந்து சேரும். நிறைய நன்மைகள் குடும்பத்தில் ஏற்படும். தனியாக வீடு வாசல்கள் கட்டுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். உடல் நலம் பலப்படும். ஏன்னு கேட்டால் அவர் ஒன்பதாம் பார்வையாக வேற பார்க்குறாரு, மகரத்தையே பார்க்குறாரு. அது ஒரு பெரிய பாக்கியம், மிகப்பெரிய பாக்கியம். அஞ்சாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. சூப்பரான வருஷம். எல்லா நன்மைகளையும் நீங்கள் செஞ்சிடலாம். நிறைய பொன்பொருள் சேர்க்கை, வீடு, வாகனங்கள், உடல் நலத்தில் நன்மை, இந்த மாதிரி கே ஏற்கனவே தகராறுகள் எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் தீர்ந்து போகும். மகர ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருப்பாங்க. ஏற்கனவே ஜென்மத்தில் இருந்தது ஜென்மச்சனியாக இப்போ பாதச்சனியாக இருக்கும். உடலில் வந்து மிகப்பெரிய பாதிப்பு, பாதத்தில் பாதிப்பு, இதெல்லாம் ஏற்பட்டிருந்ததெல்லாம் ஓரளவுக்கு சுத்தமாக சரியாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்கள் பூர்வ புண்ணிய பார்வையாக ஒன்பதாம் இடத்தை சுகபோக சயன பாக்கிய பார்வையாக பார்க்கறதுனால குடும்பத்துக்குள்ள இருக்கிற குழப்பங்கள்லாம் ஓரளவுக்கு தீர்ந்தே போகும். பிரச்சனையே வேண்டாம் என்ற அளவிற்கு மனநிலை வந்துவிடும். ஏன்னா ஜென்மத்தை பார்க்குறாரு. என்னத்தை வம்பு துன்பு இதெல்லாம் விட்டுட்டு நம்ம நிம்மதியாக நம்ம குடும்ப வாழ்க்கையை பார்ப்போம். நம்மளுடைய குழந்தைகள், நமது பங்காளிகள், இவங்களை பற்றிய புரிதலை உருவாக்கி கொள்வோம். நம்ம நல்லா இருக்கிறோம், எதுக்கு அப்படிங்கிற எண்ணம் வரும். பிறர் சொல் கேட்டு வாழ்ந்தவர்களெல்லாம் இப்பொழுது அவர்கள் சுயமாக சிந்திக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் அவர்களுக்கு செல்வங்கள் பெருகும், வியாபாரங்கள் பெருகும், எல்லா நன்மைகளும் உண்டாகக்கூடிய அற்புதமான காலம். மகர ராசி அன்பர்கள் சூப்பராக இருப்பீங்க, கவலையப்படாதீங்க. நல்ல காரியங்கள்லாம் நடக்கும் நிறைய. கவலைப்பட வேண்டிய காலமே போயிடுச்சு. வாழ்க வளமுடன்.
என்னிடம் ஜாதகம் பார்க்க விரும்புகின்றவர்கள் நிர்வாகம் அனுமதி அளித்திருக்கின்ற காரணத்தினால் nine three four five seven triple one double four என்ற என்னுடைய கையடக்க தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சொல்கிறேன், nine three four five seven triple one double four என்ற என்னுடைய கையடக்க தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். முப்பத்தைந்து ஆண்டுகள் ஜோதிடத்தை நான் ஆராய்ச்சி செய்திருக்கிறேன். மிகப்பெரிய ஜோதிட மேதைகளிடமெல்லாம் சென்று அவர்களுடன் பேசி க கலந்து ஆலோசித்து விவாதித்து நிறைய தெரிந்து வைத்திருக்கிறேன். ஜோதிடம் என்கின்ற விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் அவர்கள் எப்படி இணைத்திருக்கிறார்கள் என்பதையும் நான் ஓரளவிற்கு தெரிந்து வைத்திருக்கிறேன். அதையெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். நன்றி. வாழ்க வளமுடன்.